என் அன்பு சொந்தங்களே, நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவட்டும். நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking Channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப சுவையான ரொம்ப எளிமையான ஒரு ஸ்வீட் பாதுஷா. இது எல்லாரும் ரொம்ப கஷ்டம் ரொம்ப கஷ்டம்னு நினைப்பீங்க. ஒன்றும் கஷ்டமே இல்லை. சிம்பிளாக ரொம்ப எளிமையாக அழகாக சொல்லித்தரேன். ரொம்ப எளிமையான முறையில் ரொம்ப சுவையான ஒரு பாதுஷா. ரொம்ப குறைஞ்ச பொருள். இது கடையில் போய் வாங்க போனாக்க ரொம்ப விலை இருக்கும், ரொம்ப ஜாஸ்தி விலை சொல்லுவாங்க. இப்போ நம்மளே சொந்தமாக நம்மளே வீட்டில் ஒரு அரை கிலோ மாவு போட்டு செய்கிற மாதிரி உங்கள் கணக்குக்கு அரை கிலோ கணக்குக்கு சொல்லித்தரேன். இப்போ அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ பாதுஷாக்கு நம்ம அரை கிலோ மைதா மாவு எடுத்திருக்கோம். நெய், பேக்கிங் பவுடர், ஏலக்காய் பொடி, இது food colour, yellow food colour, Dalda பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய், ரோஸ் வாட்டர், அந்த ஜீராவில் ஊற்றி நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக ரோஸ் வாட்டர், உப்பு, சிரப் காய்ச்சறதுக்கு சர்க்கரை. அரை கிலோ மாவு எடுத்திருக்கோம். மைதா மாவு ஜலிச்சு வச்சுருக்கோம் பாருங்கள். ஒரு அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை கிலோவுக்கு அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர் அதிலே போட்டுக்கிட்டோம். சும்மா ஒரு பிஞ்சு உப்பு, சும்மா ஒரு பிஞ்சு தான் போட்டிருக்கேன். ஸ்வீட்டை எடுத்து காட்டுறதுக்காக கொஞ்சம் போட்டிருக்கேன் பாருங்க. ஒரே ஒரு ஸ்பூனு சர்க்கரை. இது எல்லாத்தையும் முதல்ல நல்லா பரட்டிக்கிறோம். இந்த நடுவில் குழி போடணும், இப்படியே பண்ணிக்கணும், நடுவில் ஊற்றிக்கணும், எண்ணெயை ஊற்றணும், இப்படி பரட்டணும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சும்மா நீங்கள் நார்மலாக பண்ணுற மாதிரி பண்ண, குழி போட்டு பண்ணுறது அப்படி இப்படிங்கிறதெல்லாம் சும்மா ஒன்றுமே கிடையாது. சாதாரணமாக உப்பு, பேக்கிங் பவுடர், பேக்கிங் பவுடர் இல்லைன்னா பேக்கிங் சோடா போட்டுக்குங்க, கொஞ்சம் தயிர் ஊற்றிக்குங்க. நம்ம பேக்கிங் பவுட்ரு போட்டோம், சுகர் போட்டிருக்கோம். அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வரும். சுகர் போட்டோம்னா பொரிக்கும் போது நல்லா கோல்டன் ப்ரௌனாக காட்டி கொடுக்கும். அதுக்காகத்தான் சுகர் சேர்த்துருக்கோம். இப்போ கால் கிலோவுக்கு அரை கிலோ மைதா மாவு போட்டிருக்கோம். அரை கிலோவுக்கு 200, மொத்தம் 200 எண்ணெய் ஊற்றணும். அதில் 100 டால்ட்டா ஊற்றுறேன், 100 நெய் ஊற்றுறேன். 100 டால்ட்டா, 100 நெய்.
ஒரு 100 நெய் சேர்த்துக்கிறோம். அரை கிலோவுக்கு 100 நெய். போதும். 100க்கும் குறவாக சேர்த்தா கூட சேர்த்துங்க. 100 நெய் போதும். இது எல்லாத்தையும் நல்லா மாவோட நல்லா பிரட்டிக்குங்க. பாருங்கள், நெய்யும் டால்ட்டா ஊற்றி பிசைஞ்சிருக்கான். இந்த பாருங்கள், பிடிச்சா அப்படி கொலக்கட்டை பிடிச்சாப்புல பிடிக்கிற பதத்துக்கு வருது. உதுத்தா மாவாக உதிர்ந்துருது. இந்த பக்குவத்துக்கு பாருங்கள், பிடிச்சா அப்படி கொலக்கட்டை மாதிரி பிடிச்சிக்கிட்டான், பிடிக்கிறதுக்கு வருது. உதுத்தா உதிர்ந்துட்டோம், மாவாக உதிர்ந்துருது. இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். சேர்த்து இந்த பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்திக்கு பிணையிற மாதிரி அழுத்தி பிணையாமல் இந்த 4 3 5 விரல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த விரல்லையே பிரட்டணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குங்க. ஊற்றி அப்படியே 4 விரல்ட்டையே அப்படியே பிசையணும். அழுத்தி பிசையக்கூடாது. அப்போ தான் அந்த லேயர் லேயராக வரும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அழுத்தி பிசையக்கூடாது. இப்படியே இந்த விரல்ட்டையே பாருங்க, அப்படியே பூ போல் அப்படியே பாருங்க. பாருங்க, மாவு பிணைஞ்சா எப்படி லேயர் லேயராக அப்படியே பொறு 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 பொறுன்னு வருது பாருங்க. அப்படியே அப்படியே இந்த பஞ்சு பிக்கிற மாதிரி அப்படியே பொறு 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 பொறுன்னு வரும். இந்த மாதிரி இருக்கணும் நல்லா. அப்போ தான் நமக்கு லேயர் லேயராக வரும். அழுத்தி பிசையலை. அப்படியே நம்ம சும்மா அப்படியே பிச்சிங்கன்னா அப்படியே லேயர் லேயராக அப்படியே வரும். இப்படியே பெரட்டிட்டு எடுத்து நம்ம அப்படியே வச்சிடணும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்.
A few moments later.
10 நிமிஷம் மாவை ரெஸ்ட்டு வச்சுருந்தோம் பாருங்கள். அப்படியே பிச்சா இந்த மாதிரி லேயர் லேயராக அப்படியே வருது இல்லையா? இதே மாதிரி ஒரு 5-6 வாட்டி இப்படி பிச்சு பிச்சு ஒரு மாவு மேலே மாவு இப்படி போட்டு போட்டு பிச்சு பிச்சு எடுத்துக்கிறோம். அப்படியே எடுத்துக்கிறோம். அப்படியே எடுத்து ஒரு 5-6 தடவை இதே மாதிரி பிச்சு பிச்சு எடுத்துக்கோங்க. எடுத்து எடுத்து இப்படியே இப்படி செஞ்சோம்னா நல்லா லேயர் லேயராக வரும். இப்போ போதும். இப்போ மாவை சின்ன சின்ன உருண்டையாக கிள்ளி கிள்ளி வச்சுருவோம். அப்புறம் நம்ம உருட்டி உருட்டி போட்டுக்குவோம். இது பொரி கட்ட தேவையில்லை, ஒன்றுமே தேவையில்லை. ஒரே அளவாக பிச்சு வச்சுக்கோங்க. பாருங்க, இப்படி கையில் உள்ளங்கையில் வச்சுட்டு அப்படியே ஒரு உருட்டு, திருப்பி இப்படி ஒரு ரிவர்ஸில் ஒரு உருட்டு உருட்டுங்க. இப்படியே ஒரு உருட்டு, ரிவர்ஸில் ஒரு உருட்டு. பாருங்கள், அப்படி நடுவில் ஒட்டிட்டு சும்மா விரல்கிட்ட வச்சு இப்படி உள்ளங்கையில் வச்சு இப்படி ஒரு அழுத்து, என் நடுவில் ஓட்டை விழுகிற மாதிரி ஒரு அழுத்து அழுத்தி இப்படி வச்சுருங்க. உங்களுக்கு இதுவும் வரல, ஓட்டை போட வரலைன்னா ஒரு பென்சில் எடுத்து கூட நீங்கள் அப்படி வச்சுக்கலாம். இல்லை பூரி கட்டை இருந்தால் உருட்டுற கட்டை இருக்குல்ல, அந்த கட்டையில் அப்படி குத்து குத்தி வச்சுக்கோங்க. ரொம்ப ப்ரெஸ் பண்ணி உருட்ட வேண்டாம், லேசாக அப்படி பூ போல் உருட்டுங்க. பூ போல் உருட்டுனா அந்த வரி வரியாக வரி வரியாக வரி வரியாக அப்படி வரும். வரி வரியாக அந்த பாருங்கள், இப்படி வரி வரியாக வரி வரியாக லேயர் வரும். இதே மாதிரி எல்லா பாதுஷாவையும் இந்த பாருங்கள், இப்படி உருட்டும் போது இந்த பாருங்கள், மேலே ஒரு காம் மாதிரி உருட்டினதுடைய திரட்டு வரும். இப்படி உருட்டுறோம்ல நம்ம, அப்படியே திரட்டு ஒன்று வரும். அந்த திரட்டு இடத்த வச்சு தான் அப்படி ஒரு ப்ரெஸ் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த இது கிடைக்கும். அந்த நடுவில் நல்லா வேகிறதுக்காக ஒரு குமுள் கிடைக்கும். பாருங்க, இப்படியே உருட்டணும். இப்படியே நீங்கள் அழுத்தாமல் ரொம்ப ப்ரெஸ் பண்ணக்கூடாது. லேசாக அப்படி உருட்டின உடனே இந்த உருட்டுறதுக்கு உண்டான ஒரு இந்த எலுமிச்சம்பழத்தில் வர மாதிரி இப்படி மேலே ஒரு இது வரும், உருட்டின அடையாளம். அந்த இடத்துல அப்படி உருட்டிட்டு நடுவில் அப்படி ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த மேலே நம்ம அப்படி பிடிச்சி உருட்டினோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல கூட இந்த பாருங்க வச்சு இந்த பென்சிலில் லைட்டாக இப்படி தரையில் வச்சு இப்படி பென்சில் அப்படி பண்ணால் கூட நல்லா அகலமாக அப்படி குழி வந்துடும். பாருங்க, இது இருக்குல்ல, மேலே நம்ம இப்படி எடுத்துக்கிட்டு இது பாருங்கள், இப்படியே பண்ணிவிட்டு இப்படியே மடிச்சுட்டே வாங்க, இப்படியே மடிச்சுட்டே வாங்க. இப்படியே மடிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா எல்லா வெடிப்பும் ஒன்று போல் வந்துடும். ஒன்று போல் வந்து மேலே இப்படி பிடிச்சி விட்டுட்டு இப்படி சென்டராக வச்சு பாருங்கள், ரவுண்டு ஷேப் நல்லா அழகாக வந்துருச்சு. இப்போ இப்படி லேசாக அப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்க, இங்கே வச்சு ஒரு லைட்டாக இப்படி ஒரு அழுத்து அழுத்துனீங்கன்னா பென்சில் அழுத்துனா கூட இப்படி வந்துடும். அப்புறம் நீங்கள் லைட்டாக அப்படி பண்ணி வச்சுருங்க. இப்போ பாதுஷாவுக்கு அந்த உருண்டை உருட்டி திரட்டி அடுக்கி வச்சுட்டோம். இப்போ சுகர் பாகு காய்ச்சணும். இப்போ பாகு காய்ச்சறது ஒரு கம்பி பதத்துக்கும் கம்மியாக, ஒரு கம்பி பதத்துக்கும் கம்மியாக நான் காட்டுறேன். அந்த ஸ்டேஜ் எப்படின்னு காட்டுறேன். நம்ம அரை கிலோ மைதா மாவு போட்டிருக்கோம். 600 கிராம் சர்க்கரை எடுத்திருக்கோம். இந்த பாருங்கள், இந்த பவுலில் 600 கிராம் சர்க்கரை எடுத்திருக்கோம். இதே பவுலில் தான் ஒரு பவுல் மைதா மாவு போட்டோம். அதில் ஒரு பவுல் சர்க்கரை எடுத்திருக்கோம். இந்த பாருங்கள், இப்போ இதில் இந்த பவுலில் அரை பவுல் தண்ணி. எந்த பவுலில் நீங்கள் அளவு எடுத்தீங்களோ எம்எல்ல சொன்னால் 300 ml தண்ணி. தண்ணி ஊற்றிடுவோம். சர்க்கரை கொதித்து கொதி வரும். கொதி வந்து ஒரு 4 நிமிஷம் அந்த பிசு பிசுப்பு தன்மை வந்துடும். பிசு பிசுப்பு தன்மை வந்தவுடனே ஒரு எலுமிச்சம்பழம் சாறு விடணும். சாறு விட்டுட்டு இதிலே வாசனை என்ன சேர்க்குறோமோ, உங்களுக்கு என்ன வாசனை சேர்க்கணும்னு தோணுதோ அதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பொங்கி வருது. ஒரு பிசு பிசுப்பு தன்மை வரணும். பிசு பிசுப்பு தன்மை வந்து ஒரு கம்பி பதத்துக்கு முன்னாடி பதம் காட்டுறேன். அந்த கம்பி பதத்துக்கு முன்னாடி பதம், நம்ம குலாப் ஜாமுக்கு ஜீரா செய்வோம்ல, அந்த பதம் பாருங்கள். நல்லா இப்போ கொதி வந்து 2-3 நிமிஷம் இருக்கும். 2-3 நிமிஷம் இருக்கும் கொதி வந்து. இதை பாருங்கள், பாருங்கள், இந்த கம்பி பதம் வரலைன்னா வர்றதுக்கு முன்னாடியே பதம். இது கம்பி பதம் இன்னும் வரல. இந்த கம்பி பதம் இன்னும் வரல. இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருந்தால் வந்துடும். அதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு நிமிஷம் விட்டுட்டு இறக்கிடலாம். பாருங்க, கம்பி பதம் விட்டு விட்டு வருது. இன்னும் ஒரு 2 நிமிஷம் விட்டால் வந்துடும். இந்த ஸ்டேஜ் பாருங்கள், நல்லா பார்த்துக்குங்க. இது ஜீரா ரொம்ப முக்கியம். ஜீரா ஹார்ட் ஆயிடுச்சுன்னா கம்பி பதம் வந்துட்டால் அந்த பாதுஷா அந்த ஜீராவை குடிக்காது. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிட்டோம், தீயை ஆஃப் பண்ணிட்டோம். இதில் ஒரு 5-6 சொட்டு, அதாவது இந்த ஜீரா வந்து கெட்டியாகி கிறிஸ்டல் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஒரு 5-6 சொட்டு எலுமிச்சம்பழம் ஜூஸ் விடுறோம். ஒரு 5-6 சொட்டு, ரொம்ப வேண்டாம், ஒரு 5-6 சொட்டு. இந்த ஜீராவில் இது பாருங்கள், yellow food colour, yellow food colour, yellow food colour. அப்போ இந்த பாதுஷா ஒரு நல்ல ஒரு கலர் வரும்.
பாருங்க, இது குங்குமப்பூவும் சேர்க்கலாம். குங்குமப்பூ விலை ஜாஸ்திங்கிறதுனால நம்ம சேர்க்கலை, குங்குமப்பூவும் சேர்த்துக்கலாம். அந்த எல்லோ ஃபுட் கலர் கலந்துட்டோம், லெமன் ஜூஸ் கலந்துட்டோம். சாப்பாட்டுக்கு சேர்க்குற ரோஸ் வாட்டர், சாப்பாட்டுக்கு சேர்க்குற ரோஸ் வாட்டர் இதில் கொஞ்சம் இந்த மூடியில் பாருங்க, ஒரு 2 மூடி ஊற்றுறேன். இந்த 2 மூடி வாசனைக்காக ரெண்டே ரெண்டு மூடி ஊற்றுறேன். காய்ச்சிட்டோம். இந்த ஜீராவை இதில் ஊற்றி வச்சுக்கிறோம். அப்படியே சூடாக இருக்கட்டும். பாதுஷா பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கோம். இந்த பாதுஷா பொரிக்கிறதுக்கு 2 விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த எண்ணெயுடைய சூடு, மிதமான சூடு இருக்கணும். நம்ம போட்டால் பாதுஷா உள்ளே முங்கி இருக்கணும். அப்புறம் அது தானாக அப்படியே பொரிஞ்சு மேலே வரணும், எலும்பி மேலே வரணும். நான் அதை காட்டுறேன், என்ன சூடு இருக்குன்ற பக்குவத்தை காட்டுறேன். வேறு இதில் பாதுஷாவில் எந்த மாவு பிசைகிறது, இந்த பூ போல் கையில் அழுத்தாமல் மாவு பிசைஞ்சோம். ஜீராவில் தண்ணியாக அந்த சர்க்கரை அந்த கம்பி பதத்துக்கு முந்தின பதம் எடுத்தோம். மூணாவது ட்ரிக்ஸ் வந்து இந்த இது ஒன்று தான். இந்த எண்ணெயை கம்மியான மிதமான சூட்டில் பொறுமையாக பொரிச்சு எடுக்கணும். அவ்வளோதான். சட்டி காஞ்சிருச்சு. நல்ல கடாயி உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி சின்னதாக வச்சா கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சு எடுக்கணும். பெரிய கடாய் இருந்தால் ஜாஸ்தி பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த எண்ணெய் வேஸ்ட் ஆகாது, எதுவும் மாவுக்கு எதுவுமே கக்காது. அதனால் பிரியாமல் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எண்ணெய் கூட வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பால் ஒன்று கிள்ளி போட்டிருக்கோம் மாவுலேருந்து. அது இப்போ பாருங்க, முட்டை முட்டையாக வருது, கீழே மிதங்கி கீழே போயிருக்கு. இது கரெக்டான பக்குவம். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒவ்வொரு பாதுஷாவாக எடுத்து நம்ம எத்தனை இதில் போட முடியுமோ அதை போட்டுருவோம். போட்டால் உள்ளே முங்கி இருக்கணும். சூடு மிதமான சூடு இருக்குது பாருங்கள். பபுள் பபுளாக வரணும். அது கீழே நம்ம போடுற பாதுஷா கீழே போயிடணும், மேலே வரக்கூடாது. எல்லாம் செஞ்சு வச்சுருக்கோம் பாதுஷா, அதை அப்படியே போட்டுக்கிட்டே வந்துடுவோம். பாருங்கள், நம்ம போட்டோம்ல பால், அது நல்லா மேலே மிதந்து வந்துச்சு பாருங்கள். மிதந்து வந்துருச்சு, பால் மேலே மிதக்குது. இது அப்போ தானே அது மேலே மிதந்து வரும். நம்ம அது வரைக்கும் எதுவுமே பண்ணக்கூடாது. கரண்டி போடக்கூடாது, கரண்டி போட்டு எதுவும் செய்யக்கூடாது. சும்மா அப்படியே வேணால் சேசா ஆட்டி விடலாம். இல்லை கரண்டியை இப்படி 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 பண்ணி விடலாம் மேலே. சும்மா அப்படியே கரண்டியை நம்ம பாதுஷாவை பெரட்டக்கூடாது.
கீழே உள்ளதெல்லாம் ஒன்று ஒன்றா மிதந்து மேலே வருது. நம்ம எப்பவும் மேலே வந்ததுக்கப்புறம் தான் கரண்டி போடணும். அது வரைக்கும் அதுவாக வரட்டும். இப்போ பாருங்கள், ஒன்று ஒன்றா மேலே மிதந்து வருது. தீ மிதமான தீயில தான் இருக்குது. ஏன்னா ஹையில் வச்சிட்டோன்னா மேலே வெந்துடும், உள்ளே வேகாது. பாருங்கள், எல்லா பாதுஷாவும் மேலே வந்துருச்சு. இப்போ ஒன்று ஒன்றா அப்படி லைட்டாக அப்படி பிரட்டி போடு, கொஞ்சம் வேறு வேகட்டும். எல்லாம் மேலே வந்துருச்சு. இப்படி கீழே போடும்போது எண்ணெயில் முங்கி கீழே போயிடணும். அது தானாக மிதந்து அப்படி மேலே வரணும். அந்த அளவுக்கு சூடு பார்த்துக்கணும். இது ஒன்றுன்னா அப்படியே பிரட்டி பிரட்டி 2-3 வாட்டி பிரட்டி போடணும். இப்போ கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு எடுத்துருவோம். அப்படியே அரைச்சி அரைச்சி எடுத்து நேராக சுகர் பாகு பாருங்கள். சூடு நம்ம காய்ச்சி வச்ச சூடு அப்படியே எதமான சூட்டில் தான் இருக்குது. இது சூடாக இருக்குது, அதனால் பொரிச்சிட்டு நம்ம அப்படியே போட்டுருவோம். இந்த பாருங்கள், இந்த கலரு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. நம்ம எடுத்து இப்படி போட்டுருவோம். ஒரு 2-3 நிமிஷம் ஒரு பக்கம், அப்புறம் ஒரு பக்கம் போடணும். ஒரு பேட்ச் போட்டு எடுத்துட்டோம். எண்ணெய் சூடாக இருக்குது. எண்ணெயை சூடாக தீயை ஆஃப் பண்ணிவிட்டேன். எண்ணெயில் இருக்கிற சூடு கொஞ்சம் தணியட்டும். அதுக்கப்புறம் சூடு குறைஞ்சதுக்கப்புறம் ரெண்டாவது பேட்ச் போடலாம். ஏன்னா இப்போ போட்டோம்னா மேலே மட்டும் கருகும். அந்த எண்ணெயில் நம்ம முதல்ல போட்டோம் பார்த்தீங்களா, ஆரம்ப ஸ்டேஜில் நம்ம போட்டோன்னே உள்ளே போய் முங்கணும். பாதுஷா கீழே போய் இறங்கி அப்படியே இருக்கணும். அப்புறம் தானாக பொரிஞ்சு அப்படி மேலே வரணும், ரைஸ் ஆகி மேலே வரணும். அப்படியே ஒரு பக்கம் 2-3 நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறம் பிரட்டி போட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் அந்த பக்கம் ஊறட்டும். 2 நிமிஷம் 3 நிமிஷம் இந்த ஒரு சைடு ஊறணும். சிறப்பு சூடாக இருக்கும். சூடு ஆறிட்டால் கொஞ்சம் சூடு பண்ணிக்கணும், லைட்டாக சூடு பண்ணிக்கணும். இதுவும் சூடு மிதமான சூட்டில் இருக்கணும். ஜீராவும் எண்ணெயும் மிதமான சூட்டில் இருக்கணும். இது மட்டும்தான் இதுக்கு பாதுஷாக்கு. வேறு எதுவுமே பரபரப்பாக எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. அப்படி பரட்டி பரட்டி இப்போ இதை இந்த பக்கம் பரட்டி போடுங்க. இந்த எண்ணெய் பாதுஷா சுடுற கரண்டி அதில் போடாதீங்க, இது வேறு கரண்டி போட்டுங்க. இந்த சர்க்கரை சீராவை இதில் தொட்டுட்டு தொட்டு எண்ணெயில் போட்டால் எண்ணெய் கருகும். அதுக்காக இதை வேறு கரண்டி வச்சுருக்கேன் நான், இது வேறு கரண்டி வச்சுருக்கேன். இப்போ சூடு தணிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா உள்ளே போடுவோம். அதே மாதிரி கீழே பாருங்கள், போட்டோன்னே கீழே போய் முங்கிருச்சு.
பாருங்கள், தீயை ஆஃப் பண்ணிவிட்டேன். இதை இந்த பக்கம் இறக்கி வச்சுக்கிறேன். ஏன்னா ஜீரா சூடு ஆறிடுச்சு. இப்போ இது கொஞ்சம் சூடு பண்ணணும், லைட்டாக சூடு பண்ணிக்கணும். தீயை சிம்மில் வச்சு சூடாகட்டும். இப்போ இதை வரித்து நான் இதில் போட்டுறேன். இப்போ சூடு பண்ணுறதுக்காக போட்டிருக்கேன். சூடு பண்ணிக்கிட்டு இருக்கு. அருமையான ரொம்ப சுவையான எல்லாருக்கும் பிடிச்ச பாதுஷா நம்ம ரொம்ப சிம்பிளாக ரொம்ப எளிமையான முறையில் ஒன்றுமே ரொம்ப பெரிய சிரமம் எதுவுமே கிடையாது. மாவை பூ போல் பிணைஞ்சோம், கை வலிக்காமல் பிணைஞ்சிட்டோம். ஜீராவை ரொம்ப பேஸ்ட்டுமா ரொம்ப கம்பி பதம் இல்லாமல் நடுத்தரமான கம்பி பதத்துக்கு முந்தின பதம் ரெடி பண்ணோம். அதை எண்ணெயை மிதமான சூட்டில் வச்சுருந்தோம். மூணு தான் இதுக்கு. மாவை பொழு பொழுன்னு பிணையணும். ஜீராவை கம்பி பதத்துக்கு முன்பதமாக எடுத்துக்கணும். ஏன்னா லைட்டாக இருந்தால் தான் தண்ணி அந்த ஜீராவை இந்த பாதுஷா குடிக்கும். அதுக்காக வேறு ஒன்றும் இல்லை. மூணாவது எண்ணெயை மிதமான சூட்டில் வைக்கணும். டக்குன்னு இது கனகனமாக போட்டிருக்கோமா, மாவை உருட்டி உருட்டி போட்டிருக்கோம்ல, நம்ம போட்ட உடனே தீயை ஹையில் வச்சா என்ன ஆகும், டப்புன்னு வெந்துடும். மேலே மட்டும் கருகும், உள்ளே வேகாது. அவ்வளோதான். அதுக்காகத்தான் கீழே போட்டு முங்கி எந்த ஒரு பொருள் நல்லா வேக்காடு கொடுத்துருச்சோ அந்த பொருள் மிதந்து மேலே வரும்.
இவ்வளோ, வேறு எந்த ட்ரிக்ஸும் இதில் ஒன்றுமே கிடையாது. சாதாரணமாக செய்கிற ஒரு பொருள், ரொம்ப ருசியான பொருள், எல்லாருக்கும் பிடிக்கும். இன்றைக்கி செஞ்சு வச்சு மறுநாள் சாப்பிடுங்க. இன்றைக்கி செஞ்சு வச்சா அந்த ஜீரா ஃபுல்லாக ட்ரை ஆகி நல்லா குடித்து அப்படியே இருக்கும். எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ஜூஸியாக ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.